வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. அமித்ஷா இந்தியா கூட்டணி குறித்து பேசியிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப ரொம்ப தேவையான விஷயமா நான் பார்க்குறேன். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் யார் பிரதமர் என்பதை அறிவித்து விட்டோம். ஆனால் இந்தியா கூட்டணி இதுவரையும் பிரதமர் யாருன்னு அறிவிக்கலை. ஒருவேளை 5 வருஷத்துக்கு 5 பிரதமர் அறிவிப்பாங்களோ அப்படின்னு கிண்டலாக நக்கலாக சொன்னார். ஏன்னா பிரதமர் வேட்பாளர் என்பது தேர்தலுக்கு தேவை என்பது அவருடைய கருத்து. ஆனால் ஒரு நல்ல ஜனநாயகத்துக்கு ஒரு கூட்டணி ஆட்சி நடைபெறும்போது பிரதமர் வேட்பாளர் என்பவரை முன்னிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் ஒரு நல்ல ஜனநாயகம். ஏன்னா தனி நபரை நம்பி ஜனநாயகம் கிடையாது, நாடாளுமன்றம் கிடையாது. எண்ணிக்கை அடிப்படையில் யாருக்கு பெரும்பான்மை இருக்கோ அவர்கள் யாரை முன்னிறுத்துகிறார்களோ அவர்கள் பிரதமர். அந்த வகையில் இப்போ இந்தியா கூட்டணி காங்கிரஸை நம்பி இல்லை. மம்தா, திமுக, பினராயி விஜயன், ஆம் ஆத்மி கெஜ்ரிவால், அகிலேஷ், லாலு பிரசாத், தேஜஸ்வி இப்படின்னு பல்வேறு மாநில கட்சிகளினுடைய ஒரு கூட்டணியில் தான் இந்தியா கூட்டணி வரப்போகுது. அவர் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக இந்தியா கூட்டணியுடைய எண்களுங்கிறது மம்தா துணையிலும், மு.க. ஸ்டாலின் துணையிலும், பினராயி விஜயன் துணையிலும், கெஜ்ரிவால் துணையிலும் தான் அமையப்போகுது. அப்படி இருக்கிறப்ப எதுக்கு ஒரு பிரதமரை சொல்லணும்? அமித்ஷா கேட்குறாரு, உங்களுக்கு ஒரு பிரதமர் இருக்க வாய்ப்பு இல்லை, 5 வருஷமா 5 பிரதமரை நீங்கள் கொண்டு வர போறீங்கிறார். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் கிண்டலாக சொல்கிறீங்க, நான் யதார்த்தமாக அதை அக்செப்ட் பண்ணுறேன். 5 வருஷத்துக்கு 5 பிரதமர் இருந்தால் என்ன தப்பு? ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாட்டில் ஒரு பிரதமர் என்பவர் எல்லா மாநிலங்களுக்குமான பிரதிநிதித்துவம் இதுவரை இருந்ததே கிடையாது. இந்த சுதந்திர இந்தியாவில் இது பிரதமராக வந்தவங்க எல்லாருமே பெரும்பாலும் ஹிந்தி பெல்ட்டிலிருந்து தான் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு தமிழர்கள் குறித்தோ தமிழ் மொழி குறித்தோ இந்த தனித்த அடையாளம் குறித்தோ உணர்வு கிடையாது. வங்க மொழி குறித்த தொன்மை குறித்தோ அதன் பெருமிதம் குறித்த பார்வை கிடையாது. மலையாளம் குறித்தோ தெலுங்கு குறித்தோ இந்த தேசிய இனங்கள், இது தனித்தனி தேசிய இனங்கள், இது மாநிலங்கள் குறித்த எந்த பார்வையும் இல்லாமல் இந்தி தேசிய மொழி, ஹிந்தி அப்படின்ற உணர்வு உடையவர்களும் அவர்களுடைய வட இந்திய பிற்போக்குத்தனத்தை பிரதிபலிக்கும் விதமாகத்தான் பெரும்பாலும் பிரதமர்கள் இங்கு வந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய முற்போக்குத்தன்மையோ தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய வளர்ச்சியையோ அங்கீகரித்து இதற்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஆட்கள் வரலை. இந்தி பேசாத மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவமாக பிரதமர்கள் வந்ததில்லை. சும்மா நீங்கள் தேவகவுடாவை சொல்லலாம், குஜராத்தில் சொல்லலாம். ஆனால் பெரும்பாலும் பிரதமர்கள் என்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட மாநில குறிப்பிட்ட மொழியின் அடையாளமாக தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இவங்க தான் இந்தி பேசாத மாநிலங்களை பார்த்து நீங்கள் இந்தியை கற்றுக்கணும், ஐயோ நீங்கள் வங்காளிங்கிற உணர்வோடு இருக்காத, தமிழங்கிற உணர்வோடு இருக்காதங்கிற அந்த விஷயத்தை பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நாட்டில் ஏன் ஒரு பிரதமர் எல்லா மாநிலங்களுக்கும் எல்லா மொழி பேசுகின்ற எல்லா கலாச்சாரங்களுக்குரியவராக ஒரே ஒரு பிரதமர் எதுக்கு இந்த நாட்டை ஆளணும்? எல்லா மாநிலங்களையும் எல்லா மொழி பேசுகிற மக்களையும் எல்லாருடைய கலாச்சாரத்தையும் பன்முகத்தன்மையையும் அங்கீகரிக்கின்ற வகையில் பலருக்கும் அந்த வாய்ப்பு கொடுப்பது சரிதான். அமித்ஷா கிண்டல் அடிக்கிற மாதிரி சொன்ன விதத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு ஜனநாயகமும் பன்முகத்தன்மைனா என்னன்னே தெரியாது. ஒற்றைத்தன்மை, ஒற்றை கலாச்சாரம், ஒற்றை ஆட்சி, ஒரு பாசிச மனநிலையிலிருந்து பேசுபவர்கள். அதனால யாராவது ஒரு தனி மனித பிம்பத்தை ஹைப் கொடுத்து ஒரு பிம்பத்தை உருவாக்கி இவர்தான் அப்படின்னு இந்தியா மாதிரி ஒரு துணை கண்டத்துக்கு ஒரே ஒருவர் தான், ஒரே கட்சி தான் ஆட்சி செய்யணுங்கிற அவசியம் கிடையாது.
ஏன்னா இந்தியா முழுவதும் இருக்கிற கட்சி எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தாது. கர்நாடகாலேயே தேவகவுடா கட்சி வட கர்நாடகால என்னன்னு தெரியாது. அப்படி இருக்கிறப்ப பல மாநிலங்களுக்கு என்னன்னே தெரியாத கட்சி தான் அங்கே ஆட்சிக்கு வருது. அப்படி இருக்கிறப்ப இப்போ பாருங்க, தமிழ்நாட்டில் பாஜக காங்கிரஸ் பெரும்பான்மை கிடையாது. ஆனால் மாறி மாறி பாஜக காங்கிரஸ் தான் வரக்கூடிய சூழல் இருக்கு. தமிழ்நாட்டுக்கு வந்து தெரிஞ்சது திமுக அதிமுக, ஆந்திராவுக்கு தெரிஞ்சது நம்ம ஜெகன்மோகன் ரெட்டியும் சந்திரபாபு நாயுடும். அப்ப இவர்களுக்கு தொடர்பில்லாத ஏதோ ஒரு கட்சியை, ஏதோ ஒருவரை, இவங்க மாநிலத்துக்கும் தன்மைக்கும் தொடர்பில்லாதவர்களை தான் தொடர்ச்சியாக பிரதமராக பார்த்து கொண்டிருக்கும் போது இப்போ கூட குஜராத்தி ஆட்சி தான் நடைபெறுது. பேருக்கு தான் இந்திய பிரதமர், ஆனால் குஜராத்தி மனநிலையில் இருக்கிறார், குஜராத்தி கம்பெனிகளுக்கு சார்பாக இருக்கிறார், குஜராத்தி முதலாளிகளுக்காகவே இந்தியாவை அவர் அடகு வைக்கிறாருங்கிற விமர்சனம் தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு. அப்ப இப்படி இருக்கும்போது ஏன் வந்து 5 ஆண்டுகளுக்கு 5 பிரதமர் இருக்கக்கூடாது? சிவசேனா தலைவர் வந்து இது குறித்து பேசியிருக்காரே, சிவசேனாவினுடைய மூத்த தலைவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு, 5 வருஷமா 5 பிரதமர் வைப்போம்யா, உனக்கு என்ன பிரச்சனை? இதை நான் சொல்லலை, இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற உத்தவ் தாக்கரே கட்சியை சேர்ந்த சஞ்சய் ராவத் என்கின்ற ஒரு மூத்த அரசியல் தலைவர், மகாராஷ்டிராவில் ரொம்ப முக்கியமானவர், சிவசேனாவின் 2ஆம் கட்ட தலைவர், ரொம்ப ஓப்பனாக சொல்லிட்டார், 5 வருஷமா நாங்கள் 5 பிரதமரை போட போறோம். என்ன, உத்தவ் தாக்கரே ஒரு வருஷம் ஆளட்டும், மம்தா ஆளட்டும், ஸ்டாலின் ஆளட்டும், பினராயி ஆளட்டும், மாறி மாறி ஆண்டுட்டு போறாங்கப்பா, உங்களுக்கு என்ன? உத்தரப்பிரதேசம் மாதிரி ஒரு மாநிலத்தையே ஒரு முதலமைச்சர் ஆள முடியாம 2 முதலமைச்சர்கள் மாறி மாறி துணை முதலமைச்சர் அது இதுன்னு மாறி மாறி ஆண்ட வரலாறுலாம் இருக்குல்ல. இது வந்துட்டு போகுது. இல்லை இடையில சிக்கலாயிருச்சுன்னா சிக்கலாயிட்டா சிக்கலாகட்டும், அடுத்த முதலமைச்சர் அடுத்த பிரதமரை கொண்டு வந்துட்டு போறோம். ஒரு சர்வாதிகார ஒற்றை கலாச்சார எல்லா மொழியினுடைய பன்முகத்தன்மையையும் மாநிலங்களினுடைய சுயாட்சி தன்மையையும் மறுக்கின்ற இந்திய இறையாண்மைக்கு எதிராக இருக்கின்ற ஒரே கட்சி ஒரே பிரதமர் 5 வருஷம் இங்க சர்வாதிகாரமா நடப்பதை விட இந்தியாவுக்கு 6 மாதத்துக்கு ஒரு பிரதமர், ஒரு வருடத்திற்கு 2 பிரதமர் இருந்தா கூட தப்பு இல்லைங்கிறேன். இதுல என்ன, எல்லாரும் சேர்ந்து தானே இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரப்போகுது, எல்லாருடைய பங்களிப்பும் வாக்கு வரப்போகுது இல்ல. திமுகவுடைய ஓட்டும் வரும், சிவசேனாவுடைய ஓட்டுன்னு வரும், கர்நாடகா ஓட்டு வருது, டெல்லி கெஜ்ரிவால். ஸோ எல்லாமே வேற வேற கட்சிகள் வேற வேற மாநில தன்மைகளுடன் உருவாக்கியது. டெல்லியினுடைய தேர்தல் கோரிக்கைகள் வேற, தமிழ்நாட்டினுடைய தேர்தல் கோரிக்கைகள் வேற. வட இந்தியாவில் எங்களுக்கு எல்லா ஊர்லேயும் குடிநீர் இணைப்பு செஞ்சுட்டாங்கன்னு கேட்டாலே பெரிய தேர்தல் கோரிக்கை. தமிழ்நாட்டில் அப்படி ஒரு கோரிக்கையெல்லாம் காமராஜர் காலத்தில் கேட்டாலே சிரிச்சிருவாங்க. ஏன்னா எல்லா இடத்துக்கும் குடிநீர் இணைப்பும் கரண்ட் இதுவும் நமக்கு 60-70 ஆண்டுகளாக வந்துருச்சு. இலவச கல்வி குறித்த ஒரு உரையாடல் அல்லது துவக்கம் நீதி கட்சி காலத்திலேயே இங்கே வந்துருச்சு. 1920களில் நாம் யோசித்ததை உத்தரப்பிரதேசம் இப்போது நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட உத்தரப்பிரதேசத்திலிருந்து வரக்கூடிய ஒருவர், அப்படி ஒரு ஹிந்தி பெல்ட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு பிரதமர் தமிழ்நாட்டை பற்றி அவருக்கு என்ன புரியும்? கேரளாவை பற்றி என்ன தெரியும்? முழுக்க முழுக்க வளைகுடாவை நம்பி இருக்கக்கூடிய கேரளாவுடைய அரசியல் நுணுக்கம் அவருக்கு என்ன தெரியும்? அந்த தன்மையை எப்படி அவர் உணர்ந்து கொள்வார்? மேற்கு வங்கம் தாய்மொழி நாள் என்று உருவாவதற்கு காரணமாக இருந்த மொழி உணர்வு கொண்ட வங்க மக்களுடைய உணர்வு, போராட்டம், அங்கு கலந்த இடதுசாரி உணர்வினுடைய அந்த பிராந்திய உணர்வு, இதை பற்றி அவர் எப்படி புரிஞ்சுக்குவார்?
அதனாலதான் சொல்றேன், மாநில முதலமைச்சர்கள், மாநில செல்வாக்கு பெற்ற மாநில கட்சிகள் பிரதமராக மாறி மாறி ஆளட்டும். இந்தியாங்கிற ஒரு அமைப்பு மாநிலங்களின் கூட்டாட்சி தான். இந்தியான்னு ஒண்ணு கிடையாது, டெல்லின்னு ஒண்ணு கிடையாது, மத்திய அரசுன்னு ஒண்ணு கிடையாது. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, மேற்கு வங்கம், காஷ்மீர்னு எல்லாம் சேர்ந்து தான் டெல்லி, எல்லாம் சேர்ந்து தான் மத்திய அரசு, கேந்திரியமா ஒரு அமைப்பு. இதெல்லாம் இந்த மாநிலங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்க தீர்த்து வைக்கணும் எங்களுக்குள்ளங்கிற மாதிரி தானே அமைப்பு தானே ஒழிய, இந்த டெல்லிங்கிற அமைப்பு உட்காந்துட்டு எல்லா மாநிலத்துக்கும் உத்தரவு போடக்கூடாது. அப்படி இந்த இந்தியா உருவாகலை. அப்படி உருவானா இந்தியா ஒருமைப்பாட்டுக்கு ஆபத்துங்கிறத அன்னைக்கே எச்சரிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் காந்தி அவர்கள் இந்தியான்னு ஒரு நாடு, சுதந்திர நாடு உருவாவதற்கு முன்பே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டின்னு ஆரம்பிச்சார். ஏங்க இந்திய காங்கிரஸ் கமிட்டின்னு ஆரம்பிக்கல அவரு? இப்ப சத்தியமூர்த்தி பவன்ல போனீங்கன்னா என்ன போர்டு இருக்கு? தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி. 1920கள் அதற்கு முன்பே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டின்னு அமைத்தவர் மகாத்மா காந்தி. அவருக்கு தெரிஞ்சிருக்கு மாநில வாரியாக உணர்வு, மொழி வழி வாரியாக உணர்வு. அவர் மட்டும் இன்னும் ஒரு 15 வருஷம் இருந்திருந்தார்னா மொழி அடிப்படையில், தேசிய இனங்கள் அடிப்படையில் அதற்கான உரிமைகளை அதிகம் கொடுக்கணும்னு பேசக்கூடிய ஒரு ஜனநாயகவாதியாக காந்தி இருந்திருப்பார் என்பதுதான் என்னுடைய கணிப்பு, அவருடைய ஜனநாயகத்தன்மையை பார்க்கும்போது. ஸோ நல்லா யோசித்து பாருங்க, அடிமை வெள்ளக்காரன்ட்டு அடிமைப்பட்டு கிடந்தப்பயே இந்தியாங்கிற பேர் வைக்காம தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அப்படின்னு அந்தந்த மாநிலத்தின் பேரை கொண்டு, மொழியின் பேரை கொண்டு அந்த காங்கிரஸ் கட்சி செயல்படணும் அப்படிங்கிற உணர்வுடன் செயல்பட்டவர் காந்தி அவர்கள். அப்படி இருக்கும்போது சம்பந்தமே இல்லாம காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரையும் ஒரு பிரதமர், ஒரே கட்சி ஆட்சிங்கிறது பொருத்தமே இல்லை. நம்மை ஆட்சி செய்கிற கட்சியும் பிரதமரும் நம்ம மொழிக்கும் மாநிலத்துக்கும் தொடர்பு இல்லாதவர். இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும்போது ஒரு பிரதமர்னா அது வந்து நம்ம மாநிலத்தை பிரதிநிதிக்கக்கூடிய ஒரு நபரும் அங்கு இருப்பார், நம்ம மாநிலத்தை நம்ம மொழியை சிந்திக்கக்கூடிய நம்ம அந்த விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடியவரும் இருப்பார், மாநிலங்கள் பிரச்சனை என்றால் என்னன்னு தெரிந்தவர் இருப்பார், இந்தி பேசாத மாநிலங்கள் என்றால் அதனுடைய பிரச்சனைகள் என்ன என்பதை உணர்ந்தவர் இருப்பார். அப்படிங்கிறத உணர்த்தும் வண்ணமாக நாம ஏன் ஆண்டுக்கு ஒரு பிரதமர் போடக்கூடாது? இதை பெரியார் மண், தமிழ்நாடு மாநில சுயாட்சி பேசுகிற இந்த மண் இல்லை, ஒரு இந்துத்துவாவினுடைய சாயல் இருக்கக்கூடிய சிவசேனாவே இதை அங்கீகரிக்குது. நல்ல விஷயம். ராகுல் காந்தி வரணும், கார்கே வரணும் அப்படிங்கிறது மட்டும் தேவையில்லை. இந்தியா கூட்டணினா இந்தியா கூட்டணியில் இத்தனை மாநிலங்கள் இருக்காங்க. ஆகவே இந்த ஒற்றை பிரதமர், இவர் தான் பிரதமருங்கிற கான்செப்டே விட்டொழிங்க, ஒரு புதிய மரபை தொடங்குங்க. அமித்ஷா கிண்டல் பண்ணதையே சாதகமாக எடுத்துக்கணுங்கிற தான் பார்க்குறேன். என்னை கேட்டால் அந்த 5 ஆண்டுகளுக்கு 5 பிரதமருங்கிறதே இந்தியா கூட்டணியின் வெற்றி. எல்லா மாநிலமும் தான் ஆள்றதா நினைக்கணுங்க. எல்லா மொழி பேசுற மக்களும் இது ஏன் நாடுன்னு நினைக்கணுங்க. எல்லா மொழி பேசுற மக்களுக்கும் இந்த பிரதமருக்கு என் மொழியின் பிரச்சனையை, என் மாநிலத்தின் வலியை உணரக்கூடிய ஆற்றல் உண்டு. ஏன்னா அவரும் இன்னொரு மாநிலத்திலிருந்து வந்தவர், அவரும் இந்தி பேசாதவர், அவரும் ஒரு காலத்தில் சமூக நீதி பேசியவருங்கிற ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்கணும். இப்ப இந்தி பேசுற மாநிலத்திலிருந்து வந்த விபி சிங்கை தவிர்த்து இதுவரை வந்த எந்த பிரதமராவது இந்தியை திணிக்காம இருந்திருக்கிறாங்களா?
எல்லா பிரதமரும் எடுத்துக்கோங்க, நேருல இருந்து ராஜீவ்காந்தி வரையும் இந்தி திணிக்காத பிரதமர் யாரா இருக்காங்களா? மொராஜி தேசாயிலிருந்து, லால் பகதூர் சாஸ்திரியிலிருந்து காங்கிரஸ் பிரதமர்கள், காங்கிரஸ் அல்லா பிரதமர்கள், ஜனதா பிரதமர்கள், பாஜக பிரதமர்கள், யார் வந்தாலும் இந்தியை தான் திணிக்கிறாங்க. ஈழ பிரச்சனையில் அவருடைய பார்வை ஒரே மாதிரி தான் இருக்கு. முல்லை பெரியாறு, கச்சத்தீவு, காவிரியில் அவர்கள் பார்வை ஒரே மாதிரி தான் இருக்கு. அப்ப நான் ஒரு தமிழனா இருந்துகிட்டே பிரதமராக வரவர்களிடம் இவ்வளவு வேறுபாடு நான் பார்க்க முடியுது, இவ்வளவு விஷயத்துக்கு கத்த வேண்டியது இருக்கு. அப்படி இருக்கும்போது தென்னிந்தியாவிலிருந்தும் ஒரு பிரதமர், வங்கத்திலிருந்தும் ஒரு பிரதமர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரும்போது இந்த பிரச்சனையை கொஞ்சம் இலகுவாக்கலாம். உடனே தீர்த்துருவாங்களா? ஒரு வங்கத்தை சேர்ந்த பிரதமர் வந்தால் தமிழ்நாட்டு பிரச்சனை தீர்த்துருவாங்களா? கண்டிப்பாக இல்லை தான். ஆனால் முதல்ல அந்த ஹிந்தி பெல்ட் ஹிந்தியிலிருந்து தான் வரணுங்கிறதும், தேசிய கட்சியை சேர்ந்தவங்க தான் ஆளணுங்கிறதும், ஒரே கட்சியை சேர்ந்தவங்க தான் ஆளணுங்கிறதும் உடையட்டுங்கிறேன். அந்த மரபை உடைச்சு விடுவோம். 5 வருஷம் ஒரு கட்சி கையில் தயவு செய்து கொடுக்காதீங்க. 5 வருஷம் ஒருத்தர் கையில் அந்த நாட்டை கொடுக்க வேணாம். ஜனநாயகத்தின்படி மாறி மாறி பிரதமராக இருக்கட்டும். மாநிலங்கள் கையில், மொழி வழி தேசிய இனம் பேசுகின்ற மாநில சுயாட்சியாளர்கள் கையில் இந்த நாடு இருக்கட்டும். மாறி மாறி வரட்டும். தமிழ்நாடு மட்டும் சொல்ல, நான் எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்தா சொல்றேன். அமித்ஷா கிண்டலா சொல்றாரு, மு.க. ஸ்டாலின் பிரதமரா, பினராயி விஜயன் பிரதமரா, மம்தா பிரதமரா. ஏன்? ஆனா என்னங்க இதுல கிண்டல் அடிக்க என்ன இருக்கு? இந்தி பேசுறவங்களுக்கும் உத்தரப்பிரதேசக்காரங்களுக்கும் எலி கொடுத்துருக்கா? குஜராத்திகளுக்கு முதலாளிகளுக்காக மட்டும்தான் இந்த நாடு எலி கொடுத்துருக்கா? வரட்டுமே, வந்தா என்ன? மாறி மாறி வரட்டும், இதுல என்ன பிரச்சனை இருக்கு? இவர்கள் வந்தா இந்த நாட்டினுடைய எல்லா பிரச்சனையும் சரியாயிரும்னு சொல்லல. குறைந்தபட்சம் இதுவரை இருக்கிற பிரச்சனைகளை ஓரளவு மட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்பு அப்பதான் அமையும். ஆகவே இதுவரை இந்தியா கூட்டணி முன்வைக்காத ஒரு விஷயத்தை அமித்ஷா முன்வைத்திருக்கிறார். இதை இந்தியா கூட்டணி பிடிச்சுக்கணும். இந்தியா கூட்டணியின் முக்கிய தலைவரான சஞ்சய் ராவத் இதை சொல்லியிருப்பதை நான் மகிழ்ச்சியாக பார்க்கிறேன். 5 ஆண்டுகளுக்கு அந்த 5 பிரதமருங்கிற கான்செப்ட்ல கூட இந்த நாடு போகணும், போனா நல்லா தான் இருக்கும். இதை நான் ஏன் சொல்றேன்னா, விபி சிங்கிற ஒரே ஒரு பிரதமரை தவிர்த்து இங்கு இந்தி பேசாத மாநிலங்கள் பிரச்சனையை சரிவர கையாண்ட பிரதமர்கள் கிடையாது. அவர் ஒருத்தர் தான் தமிழ் மொழி, தமிழர் நலன், மாநில சுயாட்சி, கூட்டாட்சி இது குறித்து சிந்தித்த ஒரு பிரதமர் அவர்தான். இடஒதுக்கீடு அப்படிங்கிற விஷயத்தை அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இங்கே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நடுவண் அரசுல வேலைவாய்ப்பு குறித்து ஒரு உரையாடல் வந்தது, அது அமுலாச்சு. அது வரையும் மண்டல் கமிஷனை தூக்கி தான் போட்டாங்க எல்லா பிரதமரும். அப்போ விபி சிங் மாதிரி அரிதினும் அரிதான ஒரு ஃபார்வர்டு கம்யூனிட்டியில் பிறந்து பேக்வேர்டு கம்யூனிட்டியை பற்றியும் ஷெட்யூல் காஸ்ட்டை பற்றியும் யோசித்த ஒரு அரிதினும் அரிதான ஒரு ரஜபுத்திரராக பிறந்தாலும் அவர் பேக்வேர்டு கிளாஸுக்கும் ஷெட்யூல் காஸ்ட்டுக்கும் யோசிச்சார். ஒரு ஹிந்தி பெல்ட்டில் பிறந்தாலும் தமிழர்களுக்காகவும் ஹிந்தி பேசாத பிற மாநில மக்களின் உரிமைகளுக்காக யோசித்தார். ஈழத்தமிழர் பிரச்சனை குறித்து சிந்தித்தவர், விடுதலை புலிகள் குறித்து கருத்து கூறியவர், எல்லாவற்றிலும் ஜனநாயகம், தேசிய இன உரிமை, மாநில சுயாட்சின்னு யோசித்த நேர்மையான ஒரு தலைவர் விபி சிங் மட்டும்தான். இந்தியா முழுக்க தேடினாலும் வட இந்தியாவில் இருந்து தமிழ்நாட்டையும் உள்ளடக்கி சிந்தித்த ஒரே பிரதமராக விபி சிங் அவர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. வேற எந்த பிரதமரும் அமையலை. ஸோ இந்த நிலை மாற வேண்டும் என்றால் நாம் எல்லா மாநில மக்களிலிருந்தும் பிரதிநிதியாக நாம் பிரதமர்களை உருவாக்கலாம்.
நாம் நான் ஹிந்தி லேண்டுங்கிறத காமிக்கலாம், சோசியல் ஜஸ்டிஸுங்கிற விஷயத்தை வலியுறுத்தலாம். ஒரே பிரதமர் கையில் ஒப்படைக்கிறதுக்கு பதிலாக 5-6 பிரதமர் இருக்கிறப்ப ஒரு இந்தி ஆதிக்க உணர்வு இருந்தாலும் சில சமயம் பேக்வர்டு கிளாஸ் உணர்வு இருக்கும். ஏன்னா அவங்க மாநிலம் சார்ந்து சில விஷயங்களுக்கு மாற வேண்டிய தேவை இருக்கும். இல்லை அவங்க ஒரு பேக்வர்டு கிளாஸாக இருப்பாங்க, அதில் ஒரு தேவையாக இருப்பாங்க. ஸோ இது நாள் வரையும் பிரதமர்களாக இருந்தவர்களில் பிற்படுத்தப்பட்டவர்களும் ரொம்ப குறைவு. அப்படியே பிற்படுத்தப்பட்டவர்களாக இருந்தாலும் இந்துத்துவ உணர்வுடன் கொண்டு EWS 10% கொண்டு வர்றவங்க தான் இருக்கிறாங்க. So backward class conscious, schedule caste conscious, நான் ஹிந்தி கான்சியஸ், ரிசர்வேஷன் இது குறித்த புரிதல் கொண்ட பிரதமர்கள் வேண்டுமென்றால் ஒரு பிரதமர் வேணாம், சாய்ஸ்க்கு ஒரு 5-6 பிரதமர் வச்சுக்குவோம். இதில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு 4-5 சமூக நீதி, இந்தி எதிர்ப்பு, மொழி உணர்வு, நிதி பகிர்வின் பல்வேறு விஷயங்களில் கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு பிரதமர் கூட 5 பிரதமங்கிறப்ப ப்ராபபிலிட்டி வந்து நமக்கு அதிகம் நல்லது நடக்க. அதுவும் இந்தியா மாதிரி நாட்டில் எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும்னா அது மட்டும் தான் வாய்ப்பு. இந்த ஒரு கட்சி, ஒற்றை ஆட்சி, ஒரே பிரதமர் தேவையே இல்லை. இவ்வளவு வேறுபாடுகள் இருக்கிற வேற்றுமையில் ஒற்றுமையில் பேசுகின்ற நமக்கு இனி பிரதமர்கள் தான் வேணும். ஒவ்வொரு 5 வருஷமும் பிரதமர்கள் தான் வேணும். குறைஞ்சது 5-6 பிரதமர் இருக்கட்டுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, நாடு நல்லதாங்க இருக்கும். ஒரு பிரதமர் வச்சு நம்ம மல்லு கட்டுறதுக்கு 5-6 பிரதமர் வச்சு அப்பப்போ மாற்றிக்கலாம். ஒரு சலிப்பு வந்தோன்னா அடுத்தடுத்து மாறும், அடுத்தடுத்து பேசிக்கலாம். இடையில பிரச்சனை வரும், சச்சரவு வரும், அதனால் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் இப்பயே தூண்டி விடுவாங்க. ஆனால் 5 வருஷம் சர்வாதிகாரம் கொண்ட ஒரு ஆட்சியை மாற்ற முடியாதுங்கிற நிலை இருப்பதை விட அடிக்கடி மாறுகின்ற ஒரு உரையாட வாய்ப்பு கிடைத்த ஒரு இந்தியா கூட்டணி மாதிரி எல்லா மாநிலத்தை சேர்ந்த கட்சிகளுக்கும் வாய்ப்பு தருகின்ற ஒரு அமைப்பு வருவது என்பது இந்தியாவுக்கும் பலம், மாநிலங்களுக்கும் ஒரு அதிகாரம் கிடைத்தது போன்று இருக்கும். நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் மாநிலங்கள் தங்கள் உரிமைகளை பேசிக்கொள்ளலாம். இந்த நீட்டு கியூட்டெல்லாம் வரும்போது நம்ம அது குறித்து உரையாடலாம். ஏன்னா நீ ஏன்பா டெல்லிக்காரன் மாதிரி யோசிக்கிற, நீ ஒரு வங்காளியாக யோசி நம்ம பேசலாம். எப்பா நீ என்ன இருந்தாலும் ஒரு ஒரிசாக்காரன் தான்ப்பா, நீயும் தமிழ்நாட்டுக்காரன் மாதிரி தான்ப்பா, வாப்பா பேசலான்னு பேசலாம். காஷ்மீர்காரன் வந்தால் இன்னும் நல்லா பேசலாம், தேசிய இன பிரச்சனை என்னன்னு உனக்கு தெரியும்னு வான்னு உட்காந்து பேசலாம். நீங்கள் எல்லாத்தையும் இந்திக்காரங்க கையிலையும் அப்பர் கேஸ்ட் கையிலையும் மட்டும் கொடுப்பதுனால தான் அவங்களுக்கு பேக்வர்டு கிளாஸ் பிரச்சனை தெரியல, ஷெட்யூல் காஸ்ட் பிரச்சனை தெரியல, மைனாரிட்டி இஷ்யூ தெரியல, சிறுபான்மை மக்களுடைய உணர்வுகள் தெரியல, மாநில அடிப்படையில் உரிமைகளை தெரியல. ஃபுல்லாக ஹிந்தி பேசுகிறவங்களா உச்சநீதிமன்றத்தில் ஆக்கிரமித்து கொண்டிருக்கும் போது நம்ம பேசலாம். ஒன்லி பிராமின்ஸும் ஹிந்தி பெல்ட் மட்டும் உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறாங்க. நான் பிராமின் ஜட்ஜஸ் அதிகமாக வரணும், பேக்வர்டு கிளாஸ் ஜட்ஜ் அதிகமாக வரணும், பட்டியல் சமூகத்திலிருந்து நீதிபதிகள் அதிகமாக வரணும், மைனாரிட்டி அதிகமாக வரணும். இதெல்லாம் நம்ம பேசலாம், மாறி மாறி பேசலாம். மம்தாட்ட உரையாடலாம், சிவசேனாட்ட பேசலாம், பினராயி விஜயன்ட்ட பேச முடியும், இவங்கள்ட்டெல்லாம் உட்காந்து நம்ம பேச முடியும். நீயும் நானும் மாநிலத்திலிருந்து வந்திருக்கோன்னு. ஸோ மாநிலங்கள், மாநில முதலமைச்சர்கள், சமூக நீதி சிந்தனையாளர்கள் இவர்கள் டெல்லியில் உட்காரணும்னா ஒரே பிரதமருங்கிறது தேவையில்லை. அமித்ஷா கிண்டலுக்கு சொன்னதை நம்ம உறுதியாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா அமித்ஷா அதை ஏற்றுக்க மாட்டார். அவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு அதிகாரம், கையில் ஒரு அதிகாரம் இருக்கணும். இந்தியாங்கிற அந்த துணைக்கண்டத்தை ஒரு மதம் ஆளணும், ஒரே ஒரு ஜாதி ஆளணும், ஒரே ஒரு மனிதர் ஆளணும், ஒரே ஒரு கட்சி ஆளணுங்கிற அந்த பாசிச போக்கில் இருக்கிறவங்க. ஆனால் ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்கலாம் அதிகாரத்தை.
அமைச்சரவையை எல்லோருக்கும் பகிர்ந்தளிப்போம். அதில் எல்லா மொழி பேசுகிற மக்களும் இருக்கணும், எல்லா மாநிலத்தையும் பிரதிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். பிசிஎஸ்சி கண்டிப்பாக எண்ணிக்கை அதிகமாக இருக்கணும். சிறுபான்மை முஸ்லீம்களுடைய எண்ணிக்கையெல்லாம் நாடாளுமன்றத்தில் அவருடைய பாப்புலேஷனோடு ஒப்பிடும்போது அவர்களுக்கு வந்து ஒரு கிடைக்கக்கூடிய எண்ணிக்கை வந்து அவர்கள் ஒரு 10% இருக்காங்கன்னா 2% கூட முஸ்லீம்கள் கிடைப்பதில்லை. ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் பேசணும்னா ஒரு இடஒதுக்கீடு குறித்து, ஒரு மாநில சுயாட்சி குறித்து சிந்திக்கின்ற பிரதமர்கள் வரணும். அந்த பிரதமர்கள் டெல்லிக்கு ராஜாங்கிற மனநிலை இல்லாமல் மாநிலத்தின் பிரச்சனையை உணர்ந்த முன்னாள் முதல்வர்களாகவோ இன்னாள் முதல்வர்களாகவோ அல்லது அந்த மாநில கட்சியினுடைய தலைவர்களாகவோ இருக்கும்போது உரையாட வாய்ப்பு இருக்கும். ஏனென்றால் இந்தியாங்கிறது ஒற்றை பிரச்சனை கொண்ட கட்சி கிடையாது, நாடு கிடையாது. பல்வேறு மாநிலங்களுடைய பிரச்சனை கொண்டதுனால ஒற்றை பிரதமர் என்பதும் இனி தேவையில்லை தான். ஒரு கட்சிக்கு அதிகாரம் கொடுப்பதும் தேவையில்லை, ஒரே நபர் தான் பிரதமருங்கிறதும் தேவையில்லை. தமிழ்நாட்டுக்கு வேறு சில பிரச்சனைகள் இருக்குது, மகாராஷ்டிராவுக்கும் கர்நாடகாவுக்கும் வேறு சில பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இதையெல்லாம் அணுகக்கூடிய புரிந்து கொள்ளக்கூடிய பிரதமர் என்பதை விட ஒரு 5-6 பேர் எப்படி பெஞ்சு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் மாற்றுறாங்க, ஒரு நீதிபதி, 2 நீதிபதி, 3 நீதிபதினு ஒரு சாசன அமர்வுக்கு மாற்றுறாங்க. ஏன் 5-6 பேருங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் லீகல் எக்ஸ்பர்ட்டுடைய கருத்து அதிகம் வருங்கிறது தான். ஆகவே என்னுடைய கருத்து 5 ஆண்டுக்கு 5 பிரதமர் 6 பிரதமர்னு இருந்தால் அது ரொம்ப ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமான விஷயமா இருக்கும். இவர் தான் பிரதமர் கேண்டிடேட்லாம் சொல்லி ஓட்டு கேட்க வேண்டியதில்லை. யார் வேணாலும் பிரதமராக வர முடியும். இந்தியா கூட்டணியின் வெற்றிக்கு உழைத்தவர்கள், பங்களித்த கட்சிகள் யார் வேணாலும் அதுலேருந்து வர முடியுங்கிற அந்த ஒரு ஜனநாயக போக்கு ஆரோக்கியமான விஷயமாகவே பார்க்குறேன். இந்த நடவடிக்கை இந்தியா கூட்டணி உறுதியாக இருந்தாங்கன்னா உண்மையில் அவர்கள் நாக்பூர் பதறும், பாஜக உண்மையிலே பதறும். ஆமாம், நாங்கள் 5-6 பிரதமர்னு இதுக்கு பயந்து பதில் சொல்லாமல் போக வேண்டியதோ பதில் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடியதோ வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ ராகுலா, கார்கேவா, ஸ்டாலினா, பினராயா, உத்தவ் தாக்கரேவா, சரத்பவாராங்கிற குழப்பம் இல்லாமல் யார் வேண்டாலும் மாநில உணர்வு கொண்ட யார் வேணாலும் வரலாங்கிறதே பதிலாக தாங்க. பாஜகவே பதறும், அமித்ஷா நம்மளே வாயை விட்டு நம்மளே ஐடியா கொடுத்துட்டோமேன்னு கூட அவங்க நினைக்கட்டும். இதுதான் ஜனநாயகத்துக்கு சிறந்த வழி. இது போன்ற விஷயங்களை நம்ம கவனம் செலுத்தினாதான் கட்சி ரீதியாக யோசிக்காமல் ஒட்டுமொத்த தேசத்தின் நலன் கருதி, மாநிலத்தின் நலன் கருதி இது போன்ற முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு இந்த நாடு வந்திருக்கிறது என்பதை நான் ஒரு ஊடகவியலாளனாக நான் மக்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.